ஹேர் ஃபால் ஆகும், முடி கொட்டுறதுல உங்களால தெரியும். அடுத்து உங்களுடைய டைஜஷன், அதாவது கான்ஸ்டிபேஷன் தெரிஞ்சிடும். அடுத்து உங்களுடைய நெகம்ல இருக்குன்னா அந்த நெகத்துல அந்த விழுதல் தன்மை அந்த இதுல தெரியும், அந்த கோடாட்டம் இருக்கக்கூடியதான் இருக்கும். அடுத்து மசில்ஸோட குரோத், அது லேக் ஆஃப் மசில் குரோத் இருக்கும். மசில்ஸ்ல ஒரு ஸ்ட்ராங்னஸ் இல்லாம மசில்ஸோட இதுலயே பார்க்க முடியும். அதாவது தூக்கம் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிக டைம் எடுத்துக்கும். என்னதான் இது பண்ணாலும் தூக்கமாவே இருக்கும். தூங்கி நல்லா எந்திரிச்சிருப்பீங்க, மறுபடியும் உங்களுக்கு தூக்கம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னா புரோட்டீனோட டெபிசியன்சி காரணமாகவும் இருக்கும். அடுத்து ஹார்ட்டோட ரேட் அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப லோவா இருக்கும் உங்களோட இது. அடுத்து சொல்லணும் அப்படின்னா ஃபேட்டிக்கா இருப்போம், எக்ஸ்ட்ரீம் தான் ரொம்ப அனிமிக்கா இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இது எல்லாமே புரோட்டீனோட டெபிசியன்சி. இதுல ஏதாவது ஒரு சில சிம்டம்ஸ் இருக்குனாவே நம்ம உடம்புல புரோட்டீன் டெபிசியன்சி இருக்குங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்ப புரோட்டீன் இன்டேக்க டெய்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னாவே தெரியும். அப்ப அதுல பொறுத்தவரையும் பாத்தீங்கன்னா நம்ம நிறுவனம் மோதிக்க கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா ஆல் பிளான்ட் புரோட்டீன் பவுடர் கொடுக்குறாங்க. இது என்னன்னா பவர் ஆஃப் 3 பிளான்ட், 3 வகையில இருந்து எடுத்து கொடுக்குறாங்க. அதாவது ஒண்ணு வீட் கோதுமையில இருந்து கொடுக்குறாங்க, இன்னொன்னு சோயால இருந்து கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா எல்லோ பீஸ், அதாவது எல்லோ பட்டாணில இருந்து நமக்கு கொடுக்குறாங்க, மஞ்சள் பட்டாணில இருந்து கொடுக்குறாங்க. இந்த 3 வகை சோர்ஸ்ல இருந்து எடுத்து பண்ணக்கூடியதான் நம்மளோட புரோட்டீன். இதுல என்ன விஷயம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 கிராம் புரோட்டீன் பாத்தீங்கன்னா 8.42 gram of high protein இருக்கு. இந்த ஸ்கூப்ல 10 கிராம் எடுத்தோம்னா நம்மளுடைய ஆல் பிளான்ட் புரோட்டீன் எடுத்தீங்கன்னா 8.4 கிராம் 42 கிராம் வந்து புரோட்டீன் இருக்கா. அடுத்து இந்த புரோட்டீன் வந்து கம்ப்ளீட் சோர்ஸ், அதாவது முழுமை அடைஞ்சப்பட்ட புரோட்டீனாக நமக்கு கிடைக்கிறது. அதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த புரோட்டீன்ல 9 அமினோ, அதாவது எசென்சியல் அமினோ ஆசிட் இருக்கு. நம்ம உடம்புக்கு அத்தியாவசிய தேவையான அமினோ ஆசிட். அதாவது நான் எசென்சியல்னு 13 இருக்கு வேணுங்கிறான், ஆனா எசென்சியல்ங்கிறது 9 வேணும். அந்த 9மே இதுல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இதுல பொறுத்தவரையும் சோயா ஐசோலன்ஸ் அதுல இருந்து எடுக்கிறதுனால ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்மளோட புரோட்டீன்ல கொலஸ்ட்ரால் கிடையாது, ஃபேட் கிடையாது. அதே போல 100% வெஜிடேரியன். அப்ப பாத்தீங்க எவ்வளவு பெரிய விஷயம்ட்டு. அதாவது நம்மளுடைய புரோட்டீனை ஒரு 10 கிராம் எடுக்கும் போது 8.42 கிராம் வந்து புரோட்டீனே இருக்கு.
அதுதான் இங்க உள்ளது. நெக்ஸ்ட் அடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதோட இதுல டேஸ்ட் நேச்சுரலா இருக்கு. டேஸ்ட் எந்த கலரிங்கோ, எந்த பிளவரோ, எந்த ப்ரிசர்வேட்டிவோ, எந்த சுகரோ ஆடட் கிடையாது, எதுவுமே ஆட் பண்ணவில்லை. அதே போல இதை எதுல வேணுமாலும் குக் பண்ணலாம். எதுல குக் பண்ணாலும் இதோட நியூட்ரிஷன் வேல்யூ ஏதாவது டெபிஷியன் ஆகாது, அது அதே அளவுல மெயின்டைன் ஆகும். அதாவது குக் பண்ணலாம்னா இந்த புரோட்டீனை எதுல வேணுமாலும் நீ கலந்து குடிக்கலாம். ஒரு பால்ல கலந்து குடிக்கலாம், இப்போ ஒரு சாம்பார்ல கலந்துக்கலாம். இன்னைக்கு ஒரு சாம்பார் இருக்கு, அந்த சாம்பார்ல நம்ம வீட்டுல 4 பேர் இருக்கோம், 4 ஸ்பூன் அந்த புரோட்டீனை போட்டு அந்த இன்னைக்கு ஊத்திக்கிற சாம்பார்ல போட்டு நீங்க கலக்கிக்கலாம். அதே போல சப்பாத்தி மாவு பிசையும் போது பிசைஞ்சிக்கலாம். அப்ப பிசைஞ்சு அது ஹீட் ஆகுது, ஹீட் ஆகுறதுனால இது ஏதாவது எந்த மாற்றங்களும் ஆகாது அப்படிங்கறதான் இங்க உள்ள விஷயம். அடுத்து அது ஈஸியா கரையக்கூடிய தன்மை இதுல இருக்கு. அடுத்து டைஜஷன் ஆகக்கூடிய தன்மையும் இருக்கு. இந்த அளவுக்கு நமக்கு மெயினான உள்ளதான் புரோட்டீன். இந்த புரோட்டீனை பொறுத்தவரையும். நெக்ஸ்ட் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த புரோட்டீன் யாரெல்லாம் யூஸ் பண்றாங்க? என்னங்க, யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? பெரியவங்க யூஸ் பண்ணலாம். அடுத்து குரோயிங் சில்ட்ரன், வளர்ற குழந்தைங்க எல்லாமே யூஸ் பண்ணலாம். எல்டர்ஸ் அதாவது வயதானவங்களும் யூஸ் பண்ணலாம். ஸ்போர்ட்ஸ் அத்லெட்டிக் அதுல இருக்கவங்களும் யூஸ் பண்ணலாம். எதுல வேணுமாலும் ஆட் பண்ணி யூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்கூப், அதாவது யாருக்காக ஒரு ஸ்கூப்ல பாத்தீங்கன்னா 10 கிராம் இருக்கு. அப்ப 1ல இருந்து 3 டைம்ஸ், அதாவது ஒரு நாளைக்கு 3 டைம்ஸ் இந்த புரோட்டீனை எடுத்துக்கலாம் அதிகபட்சம். குழந்தைங்கன்னா ஒரு டைம் 2 டைம்ஸ் எடுத்துக்கலாம். சார் புரோட்டீன் அப்ப இதுல மட்டும் தான் நான் எடுக்கணுமான்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி இருக்கலாம். சார் நம்ம ரெகுலர் எடுக்கிற ஃபுட்டுல எல்லா இதுலயுமே புரோட்டீன் இருக்கு. ஆனா நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கு புரோட்டீன் இருக்கான்னா கிடையாது. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சராசரியாக ஒரு 60ல இருந்து 70 கிலோங்கிறது நார்மலா மனிதர்கள் நம்மளோட இது இருக்கு. அப்ப 60ல இருந்து 70 கிராம் புரோட்டீன் டெய்லி நமக்கு தேவை. புரோட்டீன்ங்கிறது எக்ஸ்ட்ரா நம்ம உடம்புல இருக்காதுங்க. அன்னன்னைக்கு என்ன தேவை யூஸ் ஆயிரும், அதுக்கு மேல எக்ஸஸ் எது இருந்தாலும் நமக்கு கழிவாக வெளியேற்றப்படும். அப்ப அன்னைக்கு புரோட்டீன் பத்தல அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க மசில்ஸ்ல இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நம்ம உடம்புல இருக்கிறதுல இருந்தா எடுக்க ஆரம்பிக்கும். அதனாலதான் புரோட்டீன்ங்கிறது டெய்லி கரெக்டா எடுத்துக்கிட்டே வந்தோம்னாவே நல்ல இதா இருக்கும். அப்ப அந்த பற்றாக்குறை தான் இதாகுது. அப்ப டெய்லி 60ல இருந்து 70 கிராம் புரோட்டீன் வேணும் போது நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபுல்லையும் இருக்கும். இப்ப சாம்பார் வச்சிருக்காங்கன்னா சாம்பார்ல பருப்பு எவ்வளவு போட்டிருப்பாங்கன்னு பாருங்க. அந்த பருப்புல தான் நான் வீட்டுல 4 பேர் இருக்காங்கன்னா 4 பேர்த்துக்கு ஷேர் ஆகுது. அப்ப அதுல எத்தனை கிராம் புரோட்டீன் வரும்னு பாருங்க. இது மாதிரி டெய்லி எடுக்கக்கூடிய ஃபுட்டுல எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு எடுத்துக்கிற அளவே பாத்தீங்கன்னா ஒரு 15, 20 கிராம், 30 கிராம் இந்த அளவுக்கு தான் புரோட்டீன் வரும்.
பேலன்ஸ் ஆஃப் புரோட்டீன் வந்து டெஃபிஷியன்ட் வருது. அப்ப அந்த டெஃபிஷியன்ட்டை சரி பண்றதுக்கு தான் டெய்லி ஒரு ஸ்கூப்போ டூ ஸ்கூப்போ இந்த புரோட்டீன் எடுத்துக்கும் போது அதை பேலன்ஸ் பண்ணும். ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு புரோட்டீனோட டெஃபிஷியன்சி இல்லாம மெயின்டைன் ஆயிரும். அப்ப டெய்லி அதனாலதான் ஒரு ஸ்கூப்ல இருந்து 2 ஸ்கூப்பு புரோட்டீன் ரெகுலர் எடுத்துக்கலாம். எது மூலியமா எடுத்துக்கலாங்க? பால்ல கலந்து எடுத்துக்கலாம், தண்ணியில கலந்துக்கலாம், சப்பாத்தி மாவுல பண்ணிக்கலாம், குருமால ஆட் பண்ணிக்கலாம். எதுல உங்களுக்கு சூப்பர் சாப்பிடறதுக்கு இதா இருக்கோ அதுல கலந்து அதை எடுத்துக்கும் போது இதாகும். எதுல கலந்தாலும் அதுல நியூட்ரிஷன் வேல்யூ எதுவுமே குறையாது. அப்ப நமக்கு எதெல்லாம் பிடிக்குதோ அது மாதிரி எடுத்துக்கலாம். இந்த புரோட்டீன்லயே ஒரு விஷயம் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சார் நான் வெயிட்டை நல்லா அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த புரோட்டீன்ல வந்து பால்ல கலந்து நல்லா எடுத்துக்கும் போது வெயிட் இன்னும் கொஞ்சம் நல்லா பில்ட் ஆகுறதுக்கு நல்லா இருக்கும். சார் வெயிட்டை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான தேவைப்படுறவங்க வெறும் தண்ணியில கலந்து எடுத்துக்கும் போது வெயிட் குறைக்கிறவங்க வெயிட்டை இது பண்றவங்களுக்கு அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடியதான் அந்த புரோட்டீன். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எடுத்துக்கிறதுக்கான ஒரு ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிறது ஆல் பிளான்ட் புரோட்டீன் பவுடர். இந்த புரோட்டீன் பவுடர் நமக்கு 200 கிராம் பேக்லயும் இருக்கு, 500 கிராம் பேக்லயும் இருக்கு. நம்ம அதுக்கு தகுந்த முறையா வாங்கிக்கலாம். ஓகேங்களா?
பவானி.
இன்னைக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் இது. அடுத்து நம்மளுடைய ட்ரைனிங் செக்ஷனுக்கு நம்ம போயிடலாம்.
விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறேன்.